என் வாழ்க்கையில நான் நல்ல மனசோட தான் நடந்துக்கிட்டேன். ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்ததுன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம மேல நம்பிக்கை வாங்கிட்டு நம்மையே ஏமாத்துற மனிதர்கள் நம்மள சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஏமாற்றுபவர்களை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்த கிளியரா சிம்பிளா பேச போறோம். இந்த வீடியோ முடிவுல யாரை நம்பணும், யார்கிட்ட டிஸ்டன்ஸ் வைக்கணும்னு உங்களுக்கு புரியும். அதிகமா இனிப்பாக பேசுபவர்கள் சில பேர் இருக்காங்க. ரொம்ப ஸ்வீட்டா பேசுவாங்க, ரொம்ப கேர் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க, உங்களை மாதிரி யாரும் இல்லை, அதிகமா ப்ரைஸ் பண்ணினா அது ஃபர்ஸ்ட் சைன். உண்மையான மனிதர்கள் அவ்வளவு ஓவராக யாரையும் ஆக்ட் பண்ணி பேச மாட்டாங்க. தேவையான நேரத்துல மட்டும் வருபவர்கள். உங்களுக்கு ப்ராப்ளம் வந்தா அவங்க பிஸி, ஆனா அவர்களுக்கு ஹெல்ப் வேணும்னா உங்களை ஃபர்ஸ்டா தேடி வருவாங்க. ரிலேஷன்ஷிப் டூ வேயா இருக்கணும், ஒன் சைடா இருக்கக்கூடாது. இது கிளியரா மனிப்புலேட் பண்றதா அர்த்தம். உங்களை கில்ட்டியா ஃபீல் பண்ண வைப்பாங்க. நான் உனக்காக இவ்வளவு பண்ணேன், நீ இதுக்கு ஏன் இப்படி பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த சென்டென்ஸ் கேட்டாலே அங்கே ஸ்டாப் பண்ணிடுங்க. கில்ட்டியா யூஸ் பண்ணி உங்களை கண்ட்ரோல் பண்றவங்களை நிச்சயமா ஏமாத்துவாங்க. உங்க சீக்ரெட்ஸை மற்றவங்களுக்கு சொல்றவர்கள். நீங்க ட்ரஸ்ட் பண்ணி சொன்ன விஷயம் எப்படி வெளியே போச்சு? சீக்ரெட் வெளியே போனா அது ரிலேஷன்ஷிப் சேஃப்டியா இல்லைன்னு அர்த்தம். சைலண்டா டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுங்க. உங்களை கன்ஃபியூஸ் பண்றவங்க. இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுவாங்க, நாளைக்கு ஆப்போசிட்டா பேசுவாங்க. நீங்க கொஸ்டின் கேட்டா டாபிக்கை சேஞ்ச் பண்ணிடுவாங்க. Confusion equal to control. இதுதான் வந்து மனிப்புலேஷன் ரூல். உங்களோட க்ரோத்தை சப்போர்ட் பண்ணாதவங்க. நீங்க முன்னேறணும்னு சைலண்டா ஜெலஸ் ஆகுறவர்கள் டேஞ்சரஸ். அவ்வளவு முயற்சி தேவையா, இதெல்லாம் வேஸ்ட், இந்த மாதிரி வார்த்தைகள் உங்களை ஸ்லோ பண்ணதான் செய்யும். எல்லாத்துக்கும் எஸ்கியூஸ் சொல்பவர்கள். மிஸ்டேக் பண்ணுவாங்க, ஆனா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பிளேம் எப்பவும் உங்க மேல அல்லது சுச்சுவேஷன் மேல தான் இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாதவர்கள் நிச்சயம் நம்பகமானவர்களாய் இல்லை. இம்பார்ட்டண்ட்டான லைஃப் ட்ரூத் என்னன்னா, நல்ல மனசு இருக்கிறது பலவீனம் இல்லை, ஆனா எல்லாரையும் நம்புறது அறிவில்லாமையா அர்த்தம். பவுண்டரி வைங்க, டிஸ்டன்ஸ் வைங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் வைங்க. இப்போ நான் என்னதான் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லோருக்கும் எல்லாத்தையும் சொல்லாதீங்க. ஆக்ஷனை நம்புங்க, வேர்ட்ஸை நம்பாதீங்க. இன்னர் ஃபீலிங்ஸை இக்னோர் பண்ணாதீங்க. நோ சொல்ல கற்றுக்கோங்க.
நண்பர்களே, உலகம் கெட்டது இல்லை, ஆனா எல்லோரும் நல்லவர்களும் இல்லை. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. யாரை உள்ள விடணும், யாரை வெளியே வைக்கணும் என்று தீர்மானிப்பது நம்ம பொறுப்பு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உயர்வு பாதை வித் ஸ்வாதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கண்டிப்பாக மறந்துடாதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் பவர்ஃபுல்லான டாப்பிக்கோட சந்திப்போம். Until then, be aware, be strong, grow in life. Bye.